உங்களுக்கு அடிக்கடி தலைவலி, ஃபீவரு, கோல்டுன்னு வந்துக்கிட்டே இருக்கா? சுட சுட டீ காஃபி குடிச்சாதான்ப்பா சரியாகுது. இதனாலேயே அதிகமாக டீ காஃபி எடுத்துகிட்டு இருக்கேன், உடம்புக்கே நல்லது இல்லைன்னு தெரியும், என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரு சூப்பர் ப்ராடக்ட் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். கொரோனா டைமில் நம்ம ஆறு வீட்டால் லான்ச் பண்ண ஒரு ப்ராடக்ட், மூலிகை தேநீர் பொடி, herbal tea powder. இதில் நிறைய மூலிகை சேர்த்துருப்போம். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கோல்டு, ஃபீவரு, தலைவலிலாம் எங்கே போகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒயிட் சுகர் நீங்கள் போட்டு குடிக்க வேணாம், பாலும் கலக்க வேணாம். அதனால் உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா, சுக்கு, மிளகு, அதிமதுரம், சித்தரத்தை, தனியா, ஆவாரம்பூ, ரோஜா, தாமரை, செம்பருத்தி, சதக்குப்பை, கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம், ஜீரகம், திப்பிலி, மாசிக்காய், வல்லாரை, ஏலா ஏலக்காய், புதினா, துளசி, திருநீற்று பச்சிலை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சேர்த்துருப்போம். இதில் இனிப்புக்கு பனங்கற்கண்டு மட்டும்தான் சேர்த்துருப்போம். தயங்காமல் சுகர் இருக்கவங்க கூட இதை குடிக்கலாம். அருமையான சுவையில் இருக்கும். ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. எல்லாருமே இதை எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம் இதில் வந்து பனங்கற்கண்டு சேர்த்துருக்கிறதால இனிப்பு எப்படி இருக்கணும், சூப்பராக இருக்கும். நீங்கள் தயங்காமல் எடுத்துக்கலாம். கோல்டு, ஃபீவர், தலைவலி சரியாகும். டெய்லி மூணு முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும், நல்லா ஆக்டிவாகவும் வச்சுக்கும், நல்லா செரிமானத்தை அதிகப்படுத்தும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே டீட்டெயில் கொடுத்துருக்கேன். Thank you.